பக்தர்களே, பால் அபிஷேகம் என்பது வெறும் வழிபாடு அல்ல, அது ஆன்மாவை சுத்திகரிக்கும் தெய்வீக யாகம். இந்த தகவலை முழுமையாக பார்ப்பதற்கு முன் BabuBk சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. முருகன், சிவன் அல்லது அம்பிகைக்கு பால் அபிஷேகம் செய்யும் போது அந்த பால் வெறும் திரவம் அல்ல, அது நம்முடைய மனதில் காயங்களை கழுவும் அருள் நதி. பால் என்பது சுத்தத்திற்கும் பாசத்திற்கும் அடையாளம். அது தெய்வத்திற்கு அர்ப்பணிக்கப்படும் போது நம்முடைய அகங்காரம், கோபம், துயரம் அனைத்தும் கரைகிறது. அபிஷேகம் செய்யும் ஒவ்வொரு துளியும் நம்முடைய பாவங்களை கரைக்கும் அருள் வெள்ளமாக மாறுகிறது. அந்த நேரத்தில் நம்முடைய இதயத்தின் குளிர்ச்சியில் தெய்வத்தின் அருள் ஊடுருவுகிறது. சிலர் கேட்பார்கள், நாம் பாலை ஊற்றுவது தேவையா? ஆனால் உண்மையில் அந்த செயல் தெய்வத்திற்காக அல்ல, அது நம்முடைய உள்ளத்திற்காக. அது நம்மை நம் ஈகோவிலிருந்து விடுவிக்கிறது, தெய்வத்தின் ஆற்றலுடன் ஒன்றிணைக்கிறது. பால் அபிஷேகத்தின் பிறகு தெய்வத்தின் முகத்தில் வெளிவரும் அந்த பிரகாசம், அது நம்முடைய உள்ளத்தில் உருவாகும் ஆனந்தத்தின் பிரதிபலிப்பே. எனவே பால் அபிஷேகம் செய்யும் ஒவ்வொரு முறையும் நினைவில் கொள்ளுங்கள், அது வெளிப்புற சுத்தம் அல்ல, அது உள் மன சுத்தம். அது அருள் வெளிச்சத்துக்கான வழி. ஓம் முருகா போற்றி. ஓம் நம சிவாய. பக்தியின் அருள் பாயட்டும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் செய்து BabuBk சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்க வேண்டாம்.